one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனல்ல ஜோதிடம் தொடர்பான சுவையான நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா சூரியன் 12 இடங்கள்ல நிற்கும் போது என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இது குறித்து மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்களிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நீங்க ஆல்ரெடி சூரிய திசை எப்படி இருக்கும், சூரியன் அப்படின்னாலே பல், எலும்பு, கண் அந்த மாதிரி உறுப்புகளை குறிக்கும் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை பத்தி சொன்னீங்க. சூரியன் 12 இடங்கள்ல நிற்கும் போது என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
சூரியனை பற்றி நம்ம இன்னமும் அதிகமாக நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நிறைய சொல்லிட்டோம் இல்லையா, அதனால் எக்ஸ்பிளைன் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை.
ஆமா,
இப்போ நம்ம ஒரு ஒரு விஷயத்துலையும் பேசும்போது என்ன சொல்கிறோன்னா, ஒரு கிரகம் வந்து எந்தெந்த இடங்கள்னா நல்லது கொடுக்கும், எந்தெந்த இடங்கள்னா அதாவது சுப பலன்களை கொடுக்கக்கூடிய இடம் எது, சுப பலன்கள் இல்லாத கொடுக்கக்கூடிய இடம் எதுன்னு ஃபஸ்ட்டு ரெண்டாக பிரிச்சுடுவோம். ஃபஸ்ட்டு சூரியன் வந்து 3, 6, 10, 11ஆம் இடங்களில் இருந்ததுன்னா அது நல்ல பலனை கொடுக்குங்கிறது ஒரு பொதுவான விதி. இது பாசிட்டிவான விஷயங்களை கொடுக்குங்கிறது ஒரு பொதுவான விதி.
பாசிட்டிவான விஷயம்.
நம்ம இந்த 3, 6, 10, 11 ஒரு பக்கம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் 1, 2 அப்படி ஆரம்பிப்போம் இல்லையா. பார்க்குறவங்க இதை விட்டுட்டு அவங்க அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் தேடிட்டு நிற்கிறாங்க. முழு வீடியோவை பார்க்கணுங்கிறதுக்காக இதை சொல்லிட்டு நம்ம அந்த பிளான் ஆரம்பிப்போம். பொதுவாக வந்து பாவக்கிரகங்கள் எதுவாக இருந்தாலும் 3, 6, 10, 11ஆம் இடங்களில் இருந்ததுன்னா இதுக்கு பேரே வந்து உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. உபன்னா சப்பு, ஜெயம்னா வெற்றி இல்லையா, துணை வெற்றி ஸ்தானங்கள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உபஜய ஸ்தானங்களில் ஒரு பாவக்கிரகம் நின்னாலே அது வந்து நல்ல பலனை கொடுக்கும். செவ்வாயாக இருந்தாலும் சரி, ராகு கேதா இருந்தாலும் சரி, சூரியனாக இருந்தாலும் சரி அப்படிங்கிறத முதல்ல பிரிச்சுக்கணும். பிரிச்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறமா உங்கள் லக்னத்துக்கு இது எந்த இடத்துல இருக்குங்கிறத முதல்ல பார்க்கணும். உங்கள் லக்னத்துலேருந்து ஒரு சூரியன் மூன்றாம் இடத்தில் இருந்தால், மூன்றாம் இடம்ங்கிறது தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், வலிமையான ஸ்தானம் இருக்கு இல்லையா. அப்போ மூன்றாம் இடத்துல சூரியன் இருந்தால் அவங்க வந்து எடுக்கிற காரியங்கள் எல்லாம் இறுதி வரைக்கும், அதாவது நம்ம எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உடனுக்குடன் வெற்றி பெற்றுடாது. ஆனாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேருக்கு ஒரு ஃபெயிலியர் வந்ததுன்னா அப்படியே அதோட விட்டுடுவாங்க, அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ண மாட்டாங்கல்ல. இவங்க அப்படி இல்லை. மூன்றாம் இடத்துல சூரியன் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தாங்கன்னா அதை வந்து அடையிற வரைக்கும், அந்த இலக்கை அடையிற வரைக்கும் கண்டிப்பாக பின்வாங்காமல் போராடுவாங்க. கூடுமான வரைக்கும் 100ல் 90% திட்டங்கள் வந்து வெற்றிகரமாக தான் அமையும். ஆனால் அவங்க எடுக்கிற திட்டங்கள், முயற்சிகள் அவங்களோட வரவு செலவுக்கும் அவங்களோட கெப்பாசிட்டிக்கும் உட்பட்டதாக இருக்கணும் அப்படிங்கிறத முதல்ல முயற்சி வச்சுக்கணும். அதே போல் பணப்பிரச்சனை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. வரும், அதுக்குன்னு எல்லாருக்குமே வந்து வராமல் இருக்குன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி பணப்பிரச்சனைகள், கஷ்ட நஷ்டங்கள், நெருக்கடிகள் வந்தால் கூட அது தற்காலிகமாக இருக்கும். அது ஏதாவது ஒரு காரணங்களில் அது சரி செய்யப்படும் அப்படிங்கிறதுல. அப்போ மூணாம் இடத்துல சூரியன் இருந்ததுன்னா உண்மையிலே நல்லது.
அந்த சூரியனோட அடுத்த ஆப்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது 6ஆம் இடம். ஏற்கனவே போன நிகழ்ச்சியிலே ஓரளவு சொல்லியிருக்கோம். 6ஆம் இடத்துல சூரியன் இருந்தாலும் பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசு பணியை கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. எல்லாருக்கும் கிடைச்சிச்சா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா சூரியன் உச்சமாக இருக்கா, நீச்சம் இருக்கா, அதை வந்து வேற என்ன கிரகங்கள் பார்க்குது, இதெல்லாம் பார்த்து தான் முடிவு பண்ணணும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் நல்லதுன்னா சூரியனுக்குள்ளே இன்னொரு 4 கிரகம் சேர்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, கூட்டு கிரகங்களா.
எனக்கு 6ல் இருக்குது அப்படின்னா கேட்கக்கூடாது இல்லையா? அதுக்காக எதையும் நம்ம சேர்த்து பார்த்துக்கணும். அப்போ 6ஆம் இடம்ங்கிறது என்ன சொல்கிறோம்? கடன், நோய், நம்மளுடைய எதிரிகள், வழக்குகள், இதெல்லாம் சொல்கிறது வந்து 6ஆம் இடம். இந்த 6ஆம் இடத்துல சூரியன் போய் உட்கார்ந்ததுன்னா கடன், எதிர்ப்பு, நோய் இது கண்டிப்பாக அகலும். எல்லாருக்கும் அதுக்குன்னு கடனே இல்லாமல் இருப்பாங்களா? நோயே இல்லாமல் 3% ஆரோக்கியசாமியாக இருப்பாங்களா? எதிரிகளை இல்லாமல் இருப்பாங்களா? அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. எல்லாம் இருந்தாலும் எல்லாம் கட்டுக்கடங்கி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். கடன், நோய், நெருக்கடி எது இருந்தாலும் அதுலேருந்து அவங்க வெற்றிகரமாக மேலே வந்துருவாங்க, மீண்டு வந்துருவாங்கங்கிறது இந்த 6ஆம் இடத்து சூரியனை எடுத்துக்கணும். போட்டிகளில் ஜெயிக்கிறவங்க இதுக்கெல்லாம் வந்து பெரிய வெற்றிக்கு வருவாங்க அப்படிங்கிறத நம்ம அதை அதில் எப்படி தான் பார்த்துக்கணும். அதுக்குன்னு எல்லாத்துலேயும் ஜெயிச்சிட்டோம்னா தேவையில்லாமல் நம்மளோட பல மடங்கு வலிமையானவர்கிட்ட போய் மோதக்கூடாது இல்லையா?
கண்டிப்பா.
அது இயல்பாக நடக்கக்கூடிய வாழ்க்கையில் இதெல்லாம் கடந்து இவங்க மீண்டு வருவாங்கங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அடுத்தது 10ஆம் இடத்து சூரியன். 10ஆம் இடத்து சூரியனுங்கிறதும் ரொம்ப வந்து பவர்ஃபுல்லானது. 10ஆம் இடத்து சூரியன் வந்து திக்பலம் உள்ளது அப்படிங்கிறான். 10ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் அவங்க வந்து செய்கிற தொழில் அல்லது அவங்களுடைய ஸ்டேட்டஸ், ஒரு ஊரில் ஒரு 10 பேருக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து தனித்த அடையாளத்தோடு இருப்பாங்க. நிறைய இந்த சில டாஸ்க்கெல்லாம் ஒப்படைக்கிறாங்க பார்த்தீங்களா. இப்போ காவல்துறையில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தனி டீம் அமைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த தனி டீமுக்கு இவங்க பொறுப்பேற்றுக்கிட்டு போவாங்க. ஒரு வழக்கை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு டீம் அங்கேருந்து போய் வெளிநாடுகள் வெளியூர்கள்லாம் போகுதுல அதுக்கு லீட் பண்ணிட்டு போவாங்க. முக்கியமாக பொறுப்பில் இருக்கும்போது அந்த உயர் பொறுப்புகள் அவங்கள வந்து சேரும். அவங்க வந்து பல பேர் அவங்க துறையிலே பல பேரை கமாண்ட் பண்ணியிருப்பாங்க. நான் வந்து காவல்துறையை உதாரணமாக சொல்கிறேன். மருத்துவத்துறையில் இருந்தாலும் அவங்க டாப் லெவலில் இருப்பாங்க. என்ன துறையில் இருந்தாலும் அந்த 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த அதுலேயே ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி அவங்களுக்கு வந்துடும், தலைமை பொறுப்பு வந்துடும்.
தலைமை பொறுப்பு அது.
திக்பலம்னு ஒரு வார்த்தை சொல்கிறோம். திக்பலம் அப்படின்னா சில கிரகங்கள் சில இடத்துல இருந்தாலே பவர். அப்போ சூரியன் வந்து 10ஆம் இடத்துல இருந்தாலும் செவ்வாய் 10ஆம் இடத்துல இருந்தாலும் திக்பலம். அவங்க எதை நோக்கி திங்க் பண்ணுறாங்களோ அந்த துறையில் அவங்க success ஆகிடுவாங்க. சில பேர் ஜோதிட துறையில் வந்து கூட மிகப்பெரிய டாப் லெவலுக்கு இருப்பாங்க. எப்படின்னா இந்த 10ஆம் இடத்துல சூரியன் செவ்வாயெல்லாம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஜாதகம் சொன்னாங்கன்னா அதுதான் அவ்வளோ பர்ஃபெக்டாக பார்க்குறவங்களா இருப்பாங்க. ஏன்னா சூரியனுங்கிறதே ஒரு கம்பீரம் தானே. அதுக்கு வந்து அனுதாபம் தேடியோ பொய் சொல்லி இன்னொருத்தவங்க நமக்கு மரியாதை கொடுக்கணும்னு நினைக்காது, கம்பீரத்தோடு நமக்கு மதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. ஸோ அந்த மாதிரியும் சில ஏன்னா சூரியனை பற்றி சொல்லும்போது வந்து கல்விமானாவும் ஒரு இடத்துல சொல்கிறாங்க.
நிச்சயமா
இப்போது எல்லாரையும் டீம் லீடர்னா ஒருத்தன் வந்து உடல் ரீதியாக வலிமை உள்ளவனாக இருப்பான், ஒருத்தன் அறிவு ரீதியாக வலிமை உள்ளவனாக இருப்பான், சில பேர் புத்திசாலித்தனமாக முடிவெடுப்பான்.
நிச்சயமா.
இதை எல்லாரையும் கட்டுப்படுத்துகிறன்னா இப்போ எல்லாருடைய நாலேஜும் அவங்களுக்கு இருக்கும்ல.
ஒருத்தருக்கு
அந்த மாதிரி 10ஆம் இடத்து சூரியனுக்கு அப்படி ஒரு பவர். அடுத்தது 11ஆம் இடத்து சூரியன். பொதுவாகவே சூரியன் ஒரு ஜாதகத்தில் 11ஆம் இடத்தில் இருந்தால் அதை விட ரொம்ப அற்புதமான யோகம் வேற எதுவுமே கிடையாது. இது எல்லா பாவக்கிரகங்களுக்கும் பொருந்தும். என்ன இந்த எப்படின்னா நம்ம சில விஷயங்கள் என்ன பண்ணாலும் தொட்டதெல்லாம் தொலங்குது அப்படிங்கிறாங்கல்ல. 11ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் அவனுக்கு வந்து பணம் தன்னால் தேடி வரும். இவன் திரும்ப கொடுக்க மாட்டான்னு தெரிஞ்சால் கூட பரவாயில்ல ஒரு தடவை கொடுத்து பார்க்கலாம், இப்படி கொடுத்துட்டு போகிறாங்கல்ல. இது வந்து 11ஆம் இடத்து சூரியன். ஸோ இந்த 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடத்துல சூரியனுக்கு வலிமை அதிகம். பட் அந்த சூரியனோட கெப்பாசிட்டியும் பார்த்துக்கணும். சூரியன் உச்சத்தில் இருக்கா, நீச்சத்தில் இருக்கா, சூரியனோட நட்பு கிரகங்களால் பார்வை செய்யப்பட்டிருக்கா, பாவ கிரகங்களோட தொடர்பு இருக்கா. அப்புறம் வந்து சில 11ஆம் இடம் வந்து சரலக்கணங்களுக்கு பாதக இடமாக வரும், அந்த ஸ்தானங்களில் சூரியன் உட்காந்துருக்கா. இதெல்லாம் வச்சு தான் சூரியனோட கெப்பாசிட்டியை நம்ம வந்து முடிவு பண்ணணும். இப்போ நம்ம 3 6 10 11 முடிச்சிட்டோம் இல்லையா? அடுத்தது 1லேருந்து தான் இப்போ ஆரம்பிக்க போகிறோம். இப்போ 1ஆம் இடம் அப்படிங்கிறது பொதுவாகவே என்ன சொல்லுவோம், ஹெட்டு, தலை. இந்த 1ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னா, பொதுவாக பாவக்கிரகங்கள் 1ஆம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டால், சூரியன் ஏற்கனவே நெருப்பு கிரகம்லாம், அது தலைவலி, காய்ச்சல் இந்த மாதிரி சில விஷயங்களுக்கும் அதுதானே வந்து காரணமாயிடுது. அப்போ 1ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஏதோ வகையில் இந்த தலையில் முடி, கண் பார்வை இந்த மாதிரி சில பாதிப்புகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சந்திப்பாங்க. எதுக்கெடுத்தாலும் கோபம் வரும்ல இந்த மாதிரி. ஏன்னா இது என்ன தலையிலே நெருப்பு வச்சுட்டே உட்காந்துருப்பானா, எது சொன்னாலும் சில பேர்கிட்ட பேசுனீங்கன்னா நல்லா இருக்கியா, ஏன் நல்லா இல்லைன்னா என்னப்பா அப்படின்னு கேட்பாங்கல்ல. சாப்பிட்டு போப்பா, ஏன் எனக்கு சாப்பிட தெரியாது அப்படிலாம் கேட்குறாங்களா, அந்த மாதிரி அவங்க பேசுகிற மெத்தட் இருக்கும். அடுத்தது சூரியன் 2ஆம் இடம். பொதுவாக வந்து சூரியனுக்கு தந்தை காரகன் அப்படின்னு ஒரு பேர் உண்டா. 2ஆம் இடம்ங்கிறது ஒரு ஜாதகத்தோட நேரடி வருவாயை குறிக்கிற இடமாச்சா. சூரியன் வந்து 2ஆம் இடத்துல இருந்தால் பல பேருக்கு தந்தையோட சொத்தும் தந்தையோட வருவாயும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு, பல பேருக்கு, எல்லாருக்கும் சொல்ல முடியாது, ஒரு குறிப்பிட்ட பேருக்கு அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தந்தைக்கு ஒன்றுமே சொத்து இருக்காது, தந்தை சில டெக்னாலஜியை கற்று வச்சிருப்பார். உதாரணத்துக்கு ஒரு ஜோசியை நல்லா பார்க்குறவர்னு வச்சுக்கோங்களேன், போகிற போக்கில் அவங்க பிள்ளைக்கும் சொல்லி கொடுத்துட்டு போயிடுவார்ல, அது அவங்களுக்கு ஒரு வருவாய் இருக்கும்ல. இந்த மாதிரி தந்தையோட வருவாய் வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது. பல இடங்களில் தந்தை செய்த தொழிலை பிள்ளைகள் கண்டினியூ பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. பட் என்னென்னா பேசும்போது வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக பேசணும். உஷ்ணமான வார்த்தைகள் இருக்குல்ல, உண்மையை தான் பேசுவாங்க, ஆனால் பேசுகிற விதம் வந்து எதிரில் உள்ளவங்களும் கொஞ்சம் கோவப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். 3ஆம் இடத்து சூரியனை பேசிட்டோம் ஏற்கனவே. இப்போ 4ஆம் இடத்து சூரியன். 4ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது வந்து அவ்வளோ சிறப்பு இல்லை. அதாவது எப்படின்னா சூரியன் அப்படியே மைனஸ்ன்னு எடுக்க முடியாது. 4ஆம் இடம்ங்கிறது சுகஸ்தானம் இல்லையா? சுகம்ங்கிறது வந்து வீடு, மனை, வண்டி, வாகனம், இது எல்லாம் உங்களுடைய கல்வி, உங்கள் அம்மா, உங்களோட பூர்வீகத்தில் உங்களோட கெத்து, இதெல்லாம் காட்டுறது தான் சூரியன். அந்த இடத்துல இருக்கும்போது என்ன ஆகும்னா, சில பேர் இந்த நெருக்கமான ஸ்டேட்டஸ் தான் என்னதான் இருந்தால் கூட சரி, இந்த நண்பர்கள் வந்து அவங்களுக்கு நெருக்கமாக இருக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா வர்றவங்கள்ட்ட வந்து அவங்க வந்து நண்பர்கள் எப்போதுமே ஈகோ பார்க்காம பழக்கணும் தான் நம்மளுடைய பழக்கம். நண்பர்கள்ட்ட வந்தோடனே என்ன பண்ணுவாங்க, எனக்கு இருக்கிற அளவுக்கு உனக்கு அறிவு இல்லைங்கிற மாதிரி அவங்க நேராக சொல்ல மாட்டாங்க, அந்த மாதிரி ஆரம்பிப்பாங்க.
ரெண்டாவது, அவங்க என்ன சொன்னால் அவங்களுக்கு கோவம் வருமோ அந்த வார்த்தையை சொல்லுவாங்க. நார்மலாக இருக்க பழகிட்டாங்கன்னா பொதுவாக 4ஆம் இடத்து சூரியன் வந்து அவங்க ஃபேமிலி வந்து சொல்லிக்கிற மாதிரி ஏதாவது சொத்து ரீதியாக இருக்கும், இல்லை பரம்பரை பேர் ஏதாவது இருக்கும், இல்லை அந்த ஃபேமிலியில் ஏதாவது புகழ்பெற்றவர்கள் இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பாரம்பரியத்தையும் கொடுக்கும், இதையும் சேர்த்து கொடுத்துரும். அப்போ நண்பர்கள் தெரிஞ்சவர்கள்ட்ட அணுகும்போது கொஞ்சம் கவனமாக அணுகணும். நம்மளோட புத்திசாலித்தனத்தை போய் நண்பர்கள்ட்ட குழந்தைகள்ட்ட எல்லாம் காமிக்கக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுதான். அடுத்து 5ஆம் இடத்து சூரியன் இருக்கு இல்லையா? 5ஆம் இடத்துல சூரியன் வர்றது அவ்வளோ சிறப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா 5ஆம் இடம்ங்கிறது சிந்தனை, அதுதான் வந்து புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம். அப்போ 5ஆம் இடத்துக்கு சூரியன் வரும்போது பொதுவாகவே கொஞ்சம் மனக்குழப்பங்கள் இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விஷயத்தில் முடிவு எடுக்கிறதுக்கு ரொம்ப தயங்குறாங்க. இந்த பாரம்பரிய பெருமை வந்து அதிகமாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா சூரியனுங்கிறதே ஒரு கம்பீரம் இல்லையா? இப்போதைக்கு என்ன இருக்குது, இப்போ நம்ம என்ன பொசிஷனில் இருக்கோம்னு தெரியாமல், எங்கள் தாத்தா வந்து நாட்டாமக்காரராக இருந்தார், 40, ஆமாம், அந்த மாதிரி அந்த தற்பெருமை பேசுகிறவங்களாம் இருப்பாங்க.
இந்த பழைய காலத்து கதை.
எல்லா இடத்துலையும் அது ஒர்க் அவுட் ஆகாதுல்ல. இயல்பாக நம்ம என்ன நிலவரமோ இதை வந்து நம்ம வெளியில் பேசணும் இல்லையா? அப்படி நினைக்க மாட்டாங்க. நம்மளை வந்து மற்றவங்க மதிக்கணுங்கிறதுனால சில நேரம் இந்த பில்டப் கொடுத்து பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு பொசிஷன் வரும்போது நம்மளால் அதை செயல்படுத்த முடியாத சூழல் வரும்போது தடுமாறுவாங்கல்ல. இந்த மாதிரி மனக்குழப்பங்கள் வந்து 5ஆம் இடத்துல உள்ள சூரியனுக்கு வரும். இதை மட்டுமே நம்ம எடுக்க முடியாது. ஏன்னா சூரியனோட மேக்சிமம் பல பேருக்கு இந்த புதனும் சேர்ந்துருக்கும், சுக்கிரன்லாம் சேர்ந்துருக்கும்ல, இதெல்லாம் வச்சு தான் மாறணும். நம்ம இருக்கிறது வந்து தனியாக இருக்கிற சூரியனுக்கு. ஸோ அந்த ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணணுங்கிற நேரத்தில் சில நேரங்களில் இயலாமல் போகும்போது அவங்களுக்கு நிறைய மனக்குழப்பங்கள் வர ஆரம்பிச்சிடுது. அது ஒன்று தெரிஞ்சுக்கணும். 6ஆம் இடத்து சூரியன் ஏற்கனவே பேசியாச்சு. 7ஆம் இடத்து சூரியனும் அப்படி தான். 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கும்போது பல பேருக்கு திருமணம் வந்து கொஞ்சம் தாமதமாக நடக்குது. அதுக்கப்புறம் சூரியனே பவர் தானே, வர்ற ஒய்ஃபு இவங்களை டாமினேட் பண்ணுற அளவுக்கு வந்துடுது பல இடங்கள்ல. என்னதான் பவர்ஃபுல்லாக இருந்தால் கூட மனைவிக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் கட்டுப்பட்டே தீர வேண்டிய கட்டாயம், எதிர்த்து பேசணும்னா குடும்பத்தில் சிக்கல் வரும்ல. அப்படி நிறைய பேருக்கு வந்து இந்த பிரயாணங்கள் போகக்கூடிய வாய்ப்பு. சில பேர் வந்து தன்னோட ஊரை விட்டுட்டு வெளியூரில் போய் செட்டில் ஆகுறாங்க, வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டுலாம் வராங்கல்ல, அந்த மாதிரியும் சில பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குது. பொதுவாக 7ஆம் இடத்து திருமணம்ங்கிறது மனைவியோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், திருமணம் சற்று தாமதமாகும். இப்போ எதிர்பார்த்த ஜோடிகள் அந்த அளவுக்கு மேட்சிங்காக இருக்குதா என்னங்கிறதும் ஒரு குழப்பம் இருக்குது. இது வந்து ஓரளவு மேலோட்டமான பலன் தான். இன்னும் டெப்த்தாக அதை பார்வை செற்ற கிரகங்கள், சேர்க்கிற கிரகங்கள், அது நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம், இதெல்லாம் பொறுத்து மாறினாலும் இது வந்து ஜென்ரல் கான்செப்ட். அடுத்தது 8ஆம் இடத்து சூரியன். 8ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதும் அவ்வளோ சிறப்பாக சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 8ஆம் இடம்ங்கிறது மாங்கல்யஸ்தானம்னு ஒரு பக்கம் சொல்கிறோம், இன்னொரு பக்கம் அடிவயிறு, மர்ம உறுப்புகள். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதிரி இந்த யூரின் மோஷன் இந்த மாதிரி போகிற இடங்கள்ல வந்து டிஸ்டர்பன்சஸ், ஹீட் ஆயிடுறது, இந்த பைல்ஸ், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் நிறைய வந்துடுது இல்லையா? அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் வந்து அவங்களுக்கு கோவப்பட்டால் சில பேருக்கு படபடப்படன்னு கால் கையெல்லாம் உதற ஆரம்பிக்கலாம்.
ஆமா
இதுக்கு பேர் படபடப்புன்னு சொல்லுவாங்க. இந்த படபடப்பு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து எதையும் ரொம்ப உணர்ச்சி வசப்படாமல் ரொம்ப அதை சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுறது கற்றுக்கிட்டது தான் அந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனுக்கு நல்ல சிறப்பு. அடுத்து இந்த 8ஆம் இடத்துல சூரியன் உட்காரும்போது பல பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொத்துக்கள் நிலங்கள்லாம் இருக்குல்ல, இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் வந்து அக்யூசிஷன் பண்ணிக்கிறது இல்லையா, இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி சில சிக்கல்கள்லாம் இருக்குது.
ஆமா ஆமா
ரெண்டாவது வந்து தந்தையோட சில பேருக்கு ஒரு இணக்கமான உறவு இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதை வந்து மற்ற கிரகங்கள் குரு மாதிரியோ இல்லை அதோட நட்பு கிரகங்கள்லாம் பார்த்ததுன்னா நிலவரம் மாறுது, இல்லைன்னா சொல்ல முடியாது. பட் 8ஆம் இடத்துல சூரியன் மட்டும் இருந்தால் இந்த மாதிரி சில படபடப்புகள் இருக்குது, அவங்களுடைய சொத்துக்களை கவர்மெண்ட் எடுக்குது ஏதோ ஒரு பர்பஸுக்காக, இப்படிலாம் சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தது 9ஆம் இடத்து சூரியன். இதை தான் ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஏன்னா ஜோதிடத்தில் வந்து தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சூரியன், தந்தையை குறிக்கக்கூடிய இடம் வந்து 9ஆம் இடம். தந்தையை குறிக்கக்கூடிய சூரியன் தந்தையை குறிக்கக்கூடிய இடமான 9ஆம் இடத்துல இருந்ததுன்னா காரகோ பாவனாஸ்தின்னு ஒரு விஷயத்தை சொல்லிவிடுவாங்க. அது எப்படின்னா அந்த ஸ்தானம் வந்து வலுவிழந்து போயிடுது அப்படின்னா தந்தையோட கூட இருக்கிறது நிறைய பேருக்கு இல்லாமல் நிறைய பேர் வந்து தன்னோட வீட்டை விட்டு வெளியில் போய் படிக்கிறாங்கல்ல. சின்ன பிள்ளையில பார்த்தீங்கன்னா அத்தை வீடு மாமா வீடுன்னு அப்படி போய் தங்கி படிப்பாங்க.
நிச்சயமா.
அப்படி ஒரே வீட்டில் இருந்தால் ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒவ்வாமை வந்துடுது. அதாவது இப்படியே இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் டெவலப்மெண்ட் இல்லாமல் போயிடுது. ஸோ வந்து தந்தையை விட்டு பிரிந்து ஒரு வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்குன்னு பாசத்தெல்லாம் கட் பண்ணிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது வந்து 9ஆம் இடத்து சூரியன். 10ஆம் இடத்து சூரியனை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டோம்.
ஆமா, சொல்லியாச்சு.
11ஆம் இடத்து சூரியனை சொல்லியாச்சு. இப்போ 12ஆம் இடத்து சூரியனை சொல்லும்போது கொஞ்சம் வந்து 12ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. பொதுவாக வந்து 12ஆம் இடம்ங்கிறது அயன சயன சுகம்னு சொல்கிறோம் இல்லையா?
இந்த அயன சயனம். ஆமா,
அப்போ கணவன் மனைவிக்கு இடையேயான உறவுகள் வந்து நல்லா இருக்கணும்னா 12ஆம் இடத்துல வந்து பாவக்கிரகங்கள் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இப்போ 12ஆம் இடத்துல சூரியன் இருந்ததுன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு இணக்கமான ஒரு ஒரு அந்த உறவு இருக்கிறது இல்லை. பல இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டில் இருந்துட்டு பேசிக்காமலே இருப்பாங்க. சில இடங்களில் டைவர்ஸுகள் ஆகிறதும் உண்டு. அடுத்தது வந்து செலவுகள் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா விரைய செலவுகள் நிறைய வந்துடுது, கட்டுப்படுத்த முடியாத செலவு. இப்போ வருவாயை மீறி சில நேரங்களில் செலவு வரும், அது ஊதாரித்தனமான செலவு, வேறு வழியே இல்லாமல். இப்போ யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா நம்ம இருக்கோ இல்லையோ நம்ம கடனை உடனே வாங்கி செலவு பண்ணுறோம், இல்லாட்டி வேறு எதுக்காவது ஒரு சுப செலவுகள் கூட அப்படி இருக்கும்ல, அந்த மாதிரி சில செலவுகள் அலைச்சல்கள் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இதுதான் சூரியன் வந்து 1ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடம் வரைக்கும் சுருக்கமான பலன்கள்.
12ஆம் இடம். சூரியன் பாவ கிரகங்களோடு சேரும்போது என்ன மாதிரியான பலனை தரும், சுப கிரகங்களோடு சேரும்போது என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு ரொம்ப தெளிவா சுருக்கமா விளக்கமா சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
என்ன நேயர்களே, சூரியன் 12 இடங்கள்ல நிற்கும் போது ஒருவருடைய ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த மாதிரியான பலனை தரும் அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவா சுவையா பார்த்தோம். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.